நீ தண்ணி எப்படி குடிக்குது?
उधर
அங்கே அந்த பக்கம் பாரு.
उधर खा रहे देख।
அந்த பக்கம் பாரு.
ओ अरे कैसे है बॉम्बे
அங்க அங்கே பாரு நல்லா ரவுண்டாக குடிக்குது அங்கே அங்கே பாரு அங்கே
ஆமா ஃபுல் கேங்க
हाँ।
அங்கே பாரு.
குடிக்கிறாங்க.
दीदी मैं निकल के आता हूँ मैं तेरे मैंने पकड़ रहा हूँ।
ம், இப்படி தூரமாக இருந்து எடுத்தாதான் இல்லைன்னா அந்த பக்கம் ஓடிடுவாங்க.
ஓடிடும்.
डर लग रहा है।
இந்த பக்கம் டப்பாவில் பாரு ஃபீடு சாப்பிடுது அந்த பக்கம் தண்ணி குடிக்குது.
இங்க கேங்கா சாப்பிடுறாங்க போதுமே. ஐயா இங்கதான் செம கேங்கா சாப்பிடுறாங்க.
ம்.
ஏங்க சாப்பிடலன்னா எங்களை அடிப்பாங்க கம்பெனிக்காரங்க.
ம்.
அப்படியா?
வந்துட்டாரு. இதை கொஞ்சம் டெய்லி டீ கறி மாற்றணும்னே காலைல காலைல.
ஆமாம் நெருப்பு அப்படியே ஆனால் இது கறி சாம்பலாயிடும்.
ம்.
மாத்துறது இல்லையா?
ம்.
இப்போ அதை காலி பண்ணுற வரைக்கும் மேலே மேலே போட்டுட்டே இருப்போம்.
தண்ணி எப்படி குடிக்குது பாருங்க.
எரிஞ்சுட்டே இருக்கும். இப்போ எப்போ போடுவீங்க? இன்னைக்கு போட்டால்?
எப்போ இல்லையா? இப்போ இப்போ போ போட்டிருப்பாங்க.
ம்.
அங்க போன இருக்குமா?
அவர் இந்தியில் தான் பேசுறது பேசுங்க.
ம் ம்.